வடகிழக்கு மாகாணத்தில் நாங்கள் தமிழரசு கட்சி போட்டியிட்டு வந்த பல உள்ளூராட்சி மன்றங்களில் இளமக்கள் எல்லா கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அநேகமான சபைகளில் முதன்மை கட்சியாக நாங்கள் இருந்தாலும் ஆட்சி அமைப்பதில் இருக்கிற சில அல்லது எண்ணிக்கை குறைவு காரணமாக எல்லா இடங்களிலும் ஏற்கனவே அவர்கள் கௌரவ பகல் தேவானந்த அவர்கள் தலைவர் அவர்கள் சொல்லவில்லை அவர்கள் இந்த சபையிலே நிர்வாகத்தையும் குறிப்பிடும் எதிரில் எதிராக இருந்து கொண்டு ஆதரவு அளிக்க வேண்டியது அடிக்க தீர்மானியமாக தீர்மானிக்க வேண்டிய இருக்கிறவர்கள் ஆதரவை கோரித்தான் கூறித்தான் இன்றைய சந்திப்பு நடந்தது நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம் கலந்து பேசியிருக்கிறோம் அந்த விடயங்களை அந்நாயகர்கள் அவரது கட்சியோடு கலந்து பேசி முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆகவே அந்த முடிவு கிட்டத்தட்ட சாதகமாக அமையும் നമ്പോട് കലാണി നിലവ് ചെയ്യും ആദരവെട്ടും സാധകമായ വിളവേ ഇപിടിപിയുടെ ആദരവെല്ലാം വെച്ചിട്ട് വായ്പ കണ്ടിപ്പോ നമ്മൾ മാറ്റം എന്നാൽ അത് നേരിട്ട് പാട്ട് തന്നെ ആരെയുള്ള ഇപിടിപ്പ സപ്പോർട്ടോട് അനേപ സഭ മുപ്പത്തഞ്ചിൽ അനേപ സഭയിലെ നിർവഹം അമക്കൂടെ വായ്പ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உங்களுக்கு ஆதரவு தரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடனான ஒரு கூட்டணி தேசிய கூட்டணி முடிவு நான் விமர்சிக்கிறது இன்றைய தமிழரசு கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அந்த கட்சியினுடைய தலைவரான சிவஞானம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் நினைக்கின்றேன் தமிழக கட்சியினுடைய சார்பாக தலைவராக அவர் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார் நாங்கள் அந்த கோரிக்கையை எங்களுடைய கட்சி மட்டத்தில் கலந்துரையாடி நாங்கள் அந்த முடிவை விரைவில் அறிவிப்பதாக சொல்லியிருக்கின்றோம் அதாவது இப்போ ரெண்டு தரப்பு முன்வைத்திருந்தாலும் ஒரு தரப்பு தமிழரசு கட்சி தான் நேரில் வந்து உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள் மற்ற தரப்பு சந்திப்பதற்கு கேட்டிருந்தார்கள் சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றேன் இன்று நேற்றைக்கு சந்திக்கிறதுக்கான சூழல் இருந்தது தவிர்க்க முடியாத காரணத்தால் தங்களால் வர முடியவில்லை என்று சொல்லியிருந்துச்சினம் இன்றைக்கும் பொன் சிவகுமாரன் அவர்களது அந்த அஞ்சலி நிகழ்வில் சந்தித்த பொழுது விரைவில் தான் சந்திக்க வரையிறப்பதாக சொல்லியிருந்தார் நாங்கள் இந்த நாள் இருக்கிறபடியினால் கோரிக்கையில் நாங்கள் பரிசீலித்து நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுப்போம்